அருமையான ஒரு கிழங்கு வடை செய்யலாமா? நல்லா மொறு மொறுன்னு கிழங்கு வடை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாம் வந்துடும், உங்களுக்கு லைவ் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். instagramலேயும் facebookலேயும் நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த வடை செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் எடுக்கிறதோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு முக்கியமான தேவைகளாக இருக்குது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், வரமிளகா, கிழங்கு. கிழங்கு நான் மூணு கிழங்கு எடுத்திருக்கேன். சின்ன சின்ன கிழங்கா மூணு கிழங்கு எடுத்துருக்குறோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு எல்லாம் தயாராக எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக இது பண்ணிக்கலாம்.
சாயங்காலம் செஞ்சு அதை கொஞ்சோண்டு கொஞ்சம்
ஏன்னா இதை அரைக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட்டு மிக்சியில் அரைச்சா ரொம்ப இதாகிரும் மிக்சி, அப்புறம் எல்லாம் பல்லுகளெல்லாம் தெரிச்சிட்டு போயிடும். அதனால் நம்ம முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் அரைக்கல, நான் உரல்லையோ இல்லை அம்மியிலையோ அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே போட்டு இடிச்சோம்னா இதாயிரும்.
இந்த இது தப்பு. உண்மையிலேயே இந்த மக்களுக்கு ஏற்பட்ட துயரத்திலிருந்து அவங்களுக்கு அந்த மக்களுக்கு நிவாரணங்கள் கொடுத்து அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுத்து அதுக்கு அடுத்து இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு என்னவோ அதுதான் நம்ம இந்த வீடியோ முழுக்க முழுக்க பார்க்கறவங்களுக்கு என்னன்னா,
இது வந்து பருப்பு தனியாக அரைச்சி வச்சுருக்கிறோம்.
விஜய் வந்து
துவரம் பருப்பை கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதை தனியாக அரைச்சி வச்சுக்கலாம்.
சொல்றோம், அது மக்களுக்கு நம்ம சொல்லலாம், இது தவறு.
இப்போ இந்த சோம்பு, பச்சை மிளகா, இது வரமிளகாயும் பார்த்தீங்கன்னா இதிலே போட்டு இதையும் அரைச்சி அந்த பருப்பு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கூட இதையும் சேர்த்து விட்டுறலாம்.
போஸ்ட் கிழிக்கலையா? காளியம்மாள் அவங்க நாம் தமிழர் கட்சியில இருந்தப்ப அவங்க மேல பாட்டில தூக்கி வீசலையா?
இது கிழங்கு பருப்பு ரெண்டும் தனித்தனியாக அரைச்சி ரெண்டையும் ஒன்றா சேர்த்திருக்கோம்.
விஜய்
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதை
என்ன கான்செப்ட்ல பேசுறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் தெளிவா சொல்றேன், விஜய் மேல இருக்க ஒரு மிஸ்டேக்ஸ், திமுக மேல இருந்த மிஸ்டேக், திமுக சென்ஸ் அரசாங்கம் அரசாங்கத்தோட மிஸ்டேக்ஸ், ரெண்டு மிஸ்டேக்ஸா இருந்தாலும் இப்ப இவர் மேலதான் எல்லா பழியும், இவர் மேல பழியே இல்லை அப்படின்னு சொல்றது யாருக்கு சாதகம்? அது யாரோட
நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ரொம்ப பெருசாக வேணாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம போட்ட வர மிளகா வந்து பார்த்திங்கன்னா அதில் நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருக்கோம். இந்த பச்சை மிளகா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா வடையில் உங்களுக்கு இதாக இருக்கும். அந்த மாவில் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டு அது கூட கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த வெங்காயம், பச்சை மிளகா அதையும் அதிலே வந்து சேர்த்திடலாம். சேர்த்தி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம போட்ட வெங்காயம், மிளகா, மாவு, அப்புறம் பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா போட்டு கிண்டி இந்த பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அடுப்பை தூக்கி பற்ற வச்சுட்டு குண்டான் வச்சிடலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம ரேஷன் கடை பாமாயிலில் வந்து பார்த்திங்கன்னா வடை சுட போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரேஷன் கடை பாமாயிலில் எப்படி ஊற்றுறதுன்னு. இன்றைக்கி அதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்குது, ஏதோ நெய் மாதிரி மெல்ட் ஆகிற மாதிரி ரிட்டன் மெல்ட் ஆகுது, பார்க்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இதாகிடுச்சு. கொஞ்சமாக எடுத்து தட்டிட்டு இந்த மாதிரி ஒரு குண்டான் வச்சுக்கலாம். வடை நீங்கள் எப்பயும் தட்டுற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, புதுசாக தட்டுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெகுலராக தட்டுறவங்களுக்கு கையிலே வாட்டை வரும், நமக்கு அப்படி வராது. அதனால் இந்த மாதிரி ஒரு இதில் வச்சு அதிலிருந்து பார்த்திங்கன்னா அப்படியே கம்பு விட்டுக்கலாம். அப்படி இந்த மாதிரி ஒன்று ஒன்றா இந்த மாதிரி இந்த இதில் வச்சுக்கலாம். போட்டால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை, வெறும் ஒரு சின்ன குண்டான் தான், கிண்ணி. இதோட பின்னாடி சைடு நமக்கு இந்த சைஸ் போதும். நீங்கள் ஏதாவது டிஃபன் பாக்ஸ் இருந்தாலும் அதில் போட்டு பின்னாடி பக்கம் போட்டு எடுத்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா பொரிய ஆரம்பிக்குது. எண்ணெய் பார்த்திங்கன்னா இப்போ தான் நார்மலாகிருச்சு. மொதல் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சளாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ தான் நார்மலாகிருச்சு. இது எல்லாத்துக்கெல்லாம் உடம்புக்கு செட் ஆகுமான்லாம் தெரியல, எல்லாரெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்க வேணாம். சேரும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், பாம் ஆயிலு, உஷா ஆயிலு, எந்த ஆயில் வேணுமாலும் ட்ரை பண்ணிக்கலாம். உங்கள் உங்கள் விருப்பங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா இதாகிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் ரெண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வேகும். இல்லைன்னா ஒரு பக்கம் நல்லா கருகி போன மாதிரி ஆயிரும். இதுக்குன்னே ஒரு மைக்கோதி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ஃபில்டர் ஆகி வந்துடும். நமக்கு நல்லா வேகட்டும் இன்னும் கொஞ்சம். இந்த மாதிரி நல்லா முருகலாக வரட்டும். கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி மாறணும். நம்ம மொதல் போட்டப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு இருந்துச்சு. அதிலிருந்து கொஞ்சம் இந்த கலர் மாறினதுக்கப்புறம் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி அப்படியே அதாவது அந்த இதில் அப்படியே போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிகட்டணும். இதிலே பார்த்திங்கன்னா பாதி எண்ணெய் அடி ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சட்டி வச்சுருப்பீங்க, எல்லா வீட்லேயும் இருக்கும். இதில் வந்து அப்படியே தூக்கி போட்டோம்னா வச்சுக்கோங்க, அதுலேருந்து மீதி ஃபில்டர் ஆயிரும். நம்ம இப்போ தான் அஞ்சு வடை சுட்டுருக்குறோம். கிழங்கு வடை, பாமாயிலில் கிழங்கு வடை. இன்னும் நமக்கு ஒரு எவ்வளோ மாவு இருக்குது. இது வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு. நம்ம இந்த மாதிரி கையில் எண்ணெய் தடவிட்டு கூட இந்த மாதிரி தட்டி வைக்கலாம்.
முதல்ல பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குண்டானில் பண்ணோம். இது கையில் வாழை இலையிலையும் பண்ணலாம். இந்த மாதிரி மாற்றிட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஒரு தடவை கையை கழுவிடுங்க. இல்லைன்னா உங்கள் கையில் இருக்கிற ஏற்கனவே மாவு கொஞ்சம் ஒட்டியிருக்கும், அந்த மாவு சேர்த்து இந்த மாதிரி ஒட்டி அது ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஷேப் ஆயிரும். இங்கே பாருங்க எப்படி வந்திருக்கு, வேற மாதிரி இருக்குது. ஆவி பறக்க கிழங்கு வடை.
இதே மாதிரி வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. உங்கள் உடம்புக்கு எந்த எண்ணெய் சேருதோ அந்த எண்ணெயில் செஞ்சுக்கோங்க. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஃபாலோ பட்டன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா instagram, Facebookல தட்டி விட்ருங்க. யூடியூப்பில் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. டாடா பாபா. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.